அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரக்காத்துஹு. அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, சகோதரர்களே, திரு குர்ஆனினுடைய வசனங்கள் அனைத்துமே பரக்கத்தானதுதான். அதே நேரத்திலே இஸ்முல் அஅலம் என்ற ஒரு அற்புதத்தை தன்னுள் வைத்திருக்கக்கூடிய ஒரு வசனம், அது பரக்கத்தானது. அதை நாம் அதிகம் ஓதும்போது நம் வாழ்விலே பரக்கத்து ஏற்படும் என்பதில் எந்த சந்தேகமுமே இல்லை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, இஸ்முல் அஅலமை உள்ளடக்கி வைத்திருக்கின்ற வசனம் இது என்பதாக முத்து முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் நவின்றிருக்கிறார்கள். அத்தியாயம் 3லே இருக்கக்கூடிய அலிஃப் லாம் மீம் அல்லாஹு லா இலாஹ இல்லா ஹுவல் ஹய்யுல் கய்யூம் என்கின்ற இந்த வசனம் சின்ன வசனம், நமக்கு அதிகம் பரிச்சயமானது. அதிகமா ஓதுங்க, ஓதிக்கிட்டே இருங்க, பரக்கத்துக்களை அள்ளிக்கொண்டே இருங்கள். நிச்சயம் அல்லாஹ் வாழ்விலே அபிவிருத்தியை பரக்கத்தாக தருவான். நம்புங்கள், அல்லாஹ் அருள் புரியட்டும்.